Hello, welcome to my YouTube channel. அப்போ இன்றைக்கி எனக்கு உடம்பு சரியில்லாததுனால என்னோடய பொண்ணு தான் இன்றைக்கி டின்னர் பண்ண போகிறாங்க. ஓகேங்களா? என்ன பண்ண போகிறேன்னா நூடுல்ஸ் தான் பண்ண போகிறேன். வேறு என்ன பண்ணுவோம், அவங்க ஃபஸ்ட்டு டைமாக ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க, நூடுல்ஸ் தான் பண்ண போகிறாங்க. அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஓகேங்களா? வாங்க. இப்போ அதுக்கு வந்து ஒரு பேன் அடுப்பில் வச்சுருக்கேன். ஆ பேன் எல்லாம் சூடாயிடுச்சு. அடுத்தது நெக்ஸ்ட்டு ஆயில் ஊற்றிக்கலாம். ஊற்றிக்க இப்போ ஆயில் காஞ்சாச்சு. இனி அதுக்கு என்ன போடுறோம், ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்காங்க. பெரிய வெங்காயம் ரெண்டெண்ணம் கட் பண்ணி வச்சுருக்காங்க. இதை வந்து எண்ணெயிலேக்கு ஆட் பண்ணலாம். இப்போ அதை நல்லா வந்து கொஞ்சம் ஃப்ரை பண்ணணும். அவங்க ஃபஸ்ட்டு டைம் சமைக்கிறதுனால என்ன சமைக்கிறாங்க, எப்படி சமைக்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஏன்னா நான் வந்து இவங்களுக்கு எதுவுமே சொல்லி கொடுக்கல, இவங்க தான் தான் ஃபஸ்ட்டு சமைக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். பார்க்கலாம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நூடுல்ஸே ஒரு வித்தியாசமான விதத்துல தான் அவங்க பண்ணுறாங்க. பார்க்கலாம். தக்காளி வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். அவங்களோட ஸ்டைலில் தான் நூடுல்ஸ் பண்ண போகிறேன். அவங்களுக்கு என்ன டேஸ்ட்டோ அதுதான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஏதோ பண்ணுறாங்க, பார்க்கலாம். ஏன்னா நான் சாப்பிட மாட்டேன், அவங்க மட்டும்தான் சாப்பிடுவாங்க. நெக்ஸ்ட்டு வந்து மசாலா போடுறாங்க, நூடுல்ஸ் மசாலா போடுறாங்க. நூடுல்ஸ் மசாலா போட்டாச்சு. இனி அதை வந்து கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும்.
இல்ல கொஞ்சம்.
அடுத்து வந்து லைட்டாக சில்லி பவுடர் போடுறேன். அவங்களுக்கு ஒரு ஆசை சமைக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. கிச்சன் பக்கமே வராதவங்க தான் ஃபர்ஸ்ட் டைம் நூடுல்ஸ் பண்ணுறாங்க, பார்க்கலாம்.
ஹை ஃப்ளேம்ல.
அடுத்தது வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுன்னு கரம் மசாலா போடுறோம். இப்போ மசாலா எல்லாம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு, கிரேவி மைட்டி ஆயிட்டாங்க. இனி வந்து இதுக்கு தண்ணி ஆட் பண்ணலாம். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியாச்சு. இனி இதை ஒன்று கொதிக்கட்டும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ட்ரை பண்ண டிஷ்ஷு தான். எல்லாம் யூஜி பிஜி எல்லாம் படிச்சிருக்காங்க, படிக்கிறாங்க. இனியும் சமைக்க தெரியாது. இப்போ தான் நூடுல்ஸே ஃபஸ்ட்டு டைம் டைம் சமைக்க போகிறோம். எப்படி இருக்கும் பார்க்கலாம். நூடுல்ஸு சமைக்கிறது ஒன்றும் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் அவங்க ஃபஸ்ட்டு டைம் சமைக்கும்போது சரி சமைச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். ஓகே, நம்ம எதுவும் சாப்பிட போகிறதில்ல, அவங்களே தான் சாப்பிட்றாங்க. அடுத்து வந்து தெளிச்சாச்சு, நூடுல்ஸ் போட போகிறோம்.
ரெண்டு பேருக்கு தேவையான நூடுல்ஸ் தான் போட்டிருக்கு. நான் வந்து நூடுல்ஸ் ഉണ്ടാக்கும்போது பட்டாணி, கேரட்டு, பீன்ஸு எல்லாமே போடுவாங்க. இவங்க வந்து அதெல்லாம் போடலை. அவங்க சிம்பிளாக தான் பண்ணணும்னு சொல்லிட்டு இப்போ ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். எதுக்கும் ட்ரை பண்ணும்போது நம்ம தடுக்கக்கூடாது இல்லையா, அதனால தான் பண்ணட்டும், பண்ணி சாப்பிடட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். சரி, அது வந்து ஒரு வீடியோவை எடுத்துக்கலாமே அப்படின்னு சொல்லி தான் வீடியோ எடுத்துட்ருக்கேன். அப்போ நம்மளோட நூடுல்ஸ் எல்லாம் ரெடி ஆகிக்கொண்டே இருக்கிறது. அப்போ என்னோட சின்ன டாட்டர் பண்ணுனா நூடுல்ஸ் ரெடி ஆயிடுச்சு. ஓகே, இப்போ இதே போல சமைக்க தெரியாத பிள்ளைங்க, யூஜி பிஜி எல்லாம் முடிச்சு படிச்சு வீட்டில் உட்கார்ன பிள்ளைங்க ஃபர்ஸ்ட் டைம் செய்த நூடுல்ஸ் தான். இதே போல உங்க வீட்டிலும் வேலை செய்யாத பிள்ளைங்க இருந்துச்சுன்னா நூடுல்ஸ் ஃபர்ஸ்ட் டைம் செய்ய சொல்லுங்க. ஓகேங்களா? கரெக்டாக தான் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். நல்லா பார்க்கும்போது நல்லா இருக்கு. இனி சாப்பிட்டு பார்த்தா தான், டேஸ்ட் பார்த்தா தான் தெரியும். அப்போ ஓகே, வாங்க சாப்பிடலாம். டின்னர் சாப்பிட்றதுக்கு இன்னைக்கு என் பிள்ளைங்க சின்ன பிள்ளை செய்த நூடுல்ஸ் தான் இது. ஓகே, அப்போ எல்லாரும் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Okay friends, okay bye.
அப்போ நம்மளோட நூடுல்ஸ் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. அப்போ சாப்பிட்ற டைம் ஆயிடுச்சு. அப்போ எல்லாரும் வாங்க சாப்பிடலாம்.
அதான்
ஃபர்ஸ்ட் டைமு என்னோட பொண்ணு செய்த நூடுல்ஸு. அப்போ
செய்த நூடுல்ஸை வந்து நான் சாப்பிட்டு பார்க்க போறேன், டெஸ்ட் பண்ண போறேன், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓகே, ம் யம்மியா இருக்கா? பரவாயில்ல பரவாயில்ல, நல்லா தான் இருக்கேன்.